வணக்கம், இது கரு டிவி. நான் உங்கள் கரு ஜெயஸ் மணிமாறன். தென்னிந்திய திரைப்படம் மற்றும் தொலைக்காட்சி தயாரிப்பாளர்கள் சங்கம் அலுவலகம் மூடப்பட்டு 2 வருடங்களை நெருங்கி கொண்டிருக்கிறது. தயவுசெய்து சந்தா தொகையை யாரும் பணமாக கேட்டால் நீங்கள் தர வேண்டாம். நமது வங்கியில் செலுத்தும்படி மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றேன். இந்த வங்கி விவரங்களை இப்பொழுது நம்ம ஸ்கிரீன்ல பார்ப்பீங்க. Film and Television Producers Guild of South India, Union Bank of India, account number 055711100004483, IFSC code UPIN0805572 என்ற வங்கி கணக்கிற்கு நமது சந்தா தொகையை நீங்கள் செலுத்தி விடுங்கள். இப்ப வந்து 2025-26 அக்கான ஆண்டு சந்தா தான் நம்ம செலுத்த போகின்றோம் என்றால் 2025-26ஆம் ஆண்டிற்கான ஆண்டு சந்தா என்று குறிப்பிட்டுவிட்டு வங்கியில் செலுத்தியவுடன் ரசீதை நீங்கள் வந்து ஒரு புகைப்படமாக எடுத்து அதை நமது மெயில் ஐடி, அதையும் நான் இப்போ குறிப்பிடுறேன், பார்த்தீங்கன்னா ஸ்கிரீன்ல தெரியும். இந்த மெயில் ஐடிக்கு உங்களுடைய அந்த ரசீதை புகைப்படம் எடுத்து அதை அனுப்பி வையுங்கள். இது எந்த நிர்வாகம் எங்கு மாறினாலும் நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆதாரமாக இது இருக்கக்கூடும். ஏன் இதை வந்து நாம் வந்து வங்கியில் செலுத்த வேண்டும் என்பதை உங்களுக்கு ஒரு சிறு விளக்கம் சொல்லிவிடுகிறேன். இப்போது நம்ம சங்கம் அலுவலகம் மூடப்பட்டிருக்கிறது. சங்கம் எங்கு இயங்குகிறது என்றே நமக்கு தெரியவில்லை. அப்படி வேறு எங்காவது நம்ம சங்கம் செயல்பட்டால் அது தவறான ஒரு முன்னுதாரணம். ஆகையால் நமது சந்தா தொகையை அவர்களிடம் செலுத்தாமல் நாம் வங்கியில் செலுத்தும்படி மிக தாழ்மையுடன் உங்களை கேட்டுக்கொள்கின்றேன். நமக்குன்னு ஒரு சொந்த அலுவலக கட்டிடம் இருக்கிறது. நமக்குன்னு வங்கியில ஒரு 6 கோடி ரூபாய் பணம் இருக்கிறது. அத்தனையும் இருந்தும் உறுப்பினர்கள் தெரு கோடியில் நிற்க வேண்டிய அவல நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கின்றோம். இந்த அவல நிலைக்கு தள்ளப்பட்டதற்கு யார் காரணம் என்பதை நாம் ஆராயப் போவதில்லை. மறப்போம், மன்னிப்போம். நீ இறந்த காலம் இறந்த காலமாக இருக்கட்டும். எதிர்காலத்தை பற்றி நாம் சிந்திக்க வேண்டிய கால சூழலில் இன்று இருக்கிறோம். இந்த சங்கம் மூழ்கி விடக் கூடாது என்பதுதான் எதிர்காலம். சங்க அலுவலகம் யாரால் இந்த நிலைக்கு தள்ளப்பட்டது என்பது இப்பொழுது முக்கியமல்ல. சங்கம் யாரால் காப்பாற்றப்பட போகிறது என்பதை பற்றி ஆராய வேண்டிய கட்டாய சூழ்நிலையில் நாம் இருக்கிறோம். உறுப்பினர்கள் செலுத்தும் சந்தா தொகை எதற்காக நாம் செலுத்துகிறோம்? நமது சங்க வளர்ச்சிக்காக செலுத்துகிறோம். ஒரு சங்க வளர்ச்சிக்காக செலுத்தப்பட்ட தொகை சங்க வளர்ச்சி போக ஒரு வங்கியில் கணக்காக ஒரு 6 கோடி 7 கோடி பணம் இருக்கிறது என்றால் பணம் யாருக்கு சொந்தம்? நமக்கு சொந்தமா அல்லது அரசுக்கு சொந்தமா இல்ல வங்கிக்கு சொந்தமா நிர்வாகிகளுக்கு சொந்தமா அப்படிங்கிறத பத்தி நம்ம ஆராய வேண்டிய கட்ட சூழ்நிலையில் இருக்கிறோம். ஏன் அது அரசுக்கு சென்றுவிடும் என்ற ஐயம் நமக்கு ஏற்படுகிறது என்றால், கிட்டத்தட்ட ஜிஎஸ்டி கட்டி 2 வருடங்கள் ஆகிவிட்டது. கரண்ட் பில் கட்டி 1 வருடங்களுக்கு மேலாக ஆகிவிட்டது. டிபார்ட்மெண்ட்டை பராமரிக்கிறதுக்காக ஒரு தொகை செலுத்த வேண்டியிருக்கும். அந்த தொகையை செலுத்தி 2 வருடம் ஆகிவிட்டது. இப்படி செலுத்த வேண்டிய அத்தனை தொகையும் நிலுவை தொகையாக நமக்கு இருக்கிறது. கிட்டத்தட்ட ஜிஎஸ்டி அப்படிங்கிறது வட்டி தொகை எவ்வளவு இருக்குன்னு ஜிஎஸ்டி கட்டும் அனைவரும் அறிந்திருப்பீர்கள். குறைஞ்சது நம்ம ஒரு லட்ச கணக்குல கட்டணும்னா நீங்க காலப்போக்கில் போக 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 அது கோடி கணக்காக நமது சங்க கணக்கில் வர வைக்க வேண்டிய கட்டாய சூழ்நிலை ஆகிவிடும். அந்த சூழ்நிலை ஏற்பட்டால் வங்கியில் இருக்கும் பணம் அனைத்தும் ஜிஎஸ்டி என்ற ஒரு போர்வையில் அரசாங்கத்திற்கு சென்றுவிடும். உண்மையான சூழ்நிலை அதுதான் என்பது எனக்கு மட்டுமல்ல உறுப்பினர்கள் பலருக்கும் தெரியும். இப்படி சங்க நிலைமை இருக்கும் பொழுது சங்கத்திற்கென்று நாம் தேர்ந்தெடுத்தோமே நிர்வாகிகள், அவர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் நம்முடைய கேள்வி. ஒரு தலைவரையோ ஒரு செயலாளரையோ ஒரு துணைத் தலைவரையோ பொருளாளரையோ இசி மெம்பரையோ நாம் ஏன் தேர்ந்தெடுத்து சங்கத்திற்கு அனுப்புகிறோம் என்றால் நமது நலன் பாதுகாக்கப்பட வேண்டும் என்ற ஒரே நோக்கத்திற்காகத்தான் அவர்களை சங்கத்திற்கு அனுப்பி வைக்கின்றோம். நிர்வாகிகள் இன்று வருவார்கள், நாளை போவார்கள். நிர்வாகிகள் என்பது சங்கத்திற்கு நிரந்தரம் அல்ல. ஆனால் சங்கம் என்பது நிரந்தரம், உறுப்பினர்கள் என்பது நிரந்தரம். அவருடைய நிரந்தர உரிமைகளை பாதுகாக்க வேண்டிய கடமை நாம் தேர்ந்தெடுத்து அனுப்பப்பட்ட நிர்வாகிகளுக்கு இருக்கிறது. இன்றைக்கு 3 பேருக்கு தான் அந்த அதிகாரத்தை நீதிமன்றம் கொடுத்திருக்கிறது. தலைவர், 2 செயலாளர், அவர்கள்தான் சங்கத்தில் செயல்பட வேண்டும் என்ற ஒரு உரிமையை நீதிமன்றம் கொடுத்திருக்கின்றது. அந்த உரிமையை நீங்கள் இதுவரைக்கும் கட்டி காப்பாற்றினீர்களா என்றால் இல்லை என்பதுதான் உண்மை. சங்க அலுவலகம் பூட்டி கிடக்கிறது, வேறு எங்கோ சங்கம் நடந்து கொண்டிருக்கிறது என்று சொல்கிறார்கள். இதை விட கேவலமான ஒரு விஷயம் எதுவுமே இல்லை. இப்ப என்ன செய்யணும்? சங்கத்தை திறக்கணுமா? இல்ல, திறக்க வேணாம், விடுங்க. நீங்க உங்க பிரச்சனைகள்லாம் முடிச்சுட்டு தேர்தல் வச்சுட்டு சங்கத்தை திறங்க. ஆனால் அதற்கு முன்பாக நம் சங்கத்தை காப்பாற்றுவதற்காக நாம் செய்ய வேண்டிய கடமைகள் இருக்கிறது. ஜிஎஸ்டி கட்டப்பட வேண்டும், கரண்ட் பில்லு கட்டப்பட வேண்டும், வருமான வரி செலுத்தப்பட வேண்டும், இந்த கட்டிடத்திற்கான பராமரிப்பு செலவுகளை நாம் செலுத்த வேண்டும், சொத்து வரி செலுத்த வேண்டும். இத்தனை கடமைகளும் இந்த நீதிமன்றத்தில் உரிமை கொடுத்திருக்கிறார்கள் அல்லவா? அந்த 3 பேருக்கு இந்த கடமை இருக்கிறது என்பதை, இந்த கடமையை நீங்கள் உணர வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த வீடியோவை பதிவிடுகிறேன். ஒரு நேரத்தில் ஒருத்தர் கரண்ட் பில் கட்டினாரு, இன்னொரு நேரத்தில் இன்னொருத்தர் கரண்ட் பில் கட்டினார், சந்தோஷம். இன்னைக்கு யார் கரண்ட் பில் கட்டிட்டு இருக்கா அப்படிங்கிற சந்தேகம் எங்களுக்கு இருக்கிறது. அதை நீங்கள் நிரூபிக்க வேண்டிய கடமை உங்களுக்கு இருக்கிறது. ஆகையால் உங்களுடைய தனிப்பட்ட பிரச்சனைகளை மறந்து விடுங்கள், ஒரு பொது பிரச்சனையை பற்றி யோசியுங்கள். தனிப்பட்ட பிரச்சனைகளை நீங்கள் ஆராய வேண்டும் என்றால் நீங்கள் ஒரு உறுப்பினராக இருக்க வேண்டும். நீங்கள் ஒரு தலைவராகவோ செயலாளராகவோ இருக்க வேண்டிய கட்டாயம் இல்லை. ஆனால் நீங்கள் தலைவராகவோ செயலாளராகவோ இருந்தால் பொது நலன் பற்றி சிந்திக்க வேண்டிய கடமை உங்களுக்கு இருக்கிறது. அந்த கடமை என்ன? உறுப்பினர்கள் கட்டிய சந்தா தொகை, சந்தா தொகை மட்டுமல்ல, உங்களுக்கு சேரும் பொழுது ஒரு பெருந்தொகை கொடுத்திருப்பார்கள். அது 2000 இருக்கலாம், 7000 இருக்கலாம், 25,000 இருக்கலாம். காலகட்டத்திற்கு தகுந்தா போல் நீங்கள் ஏற்றியிருக்கிறீர்கள், அதை கட்டியிருக்கிறார்கள். தன்னுடைய ரத்தத்தையும் வியர்வையும் சிந்தி உழைத்த அந்த பணம் என்று வங்கியில் ஒரு 6 கோடியாக சேர்ந்திருக்கிறது. இந்த 6 கோடி பாதுகாக்கப்பட வேண்டும் என்றால் உடனடியாக ஜிஎஸ்டி தொகையை செலுத்த வேண்டும். மார்ச்ல இருந்து கட்ட ஆரம்பிச்சிடும் சந்தா தொகை. அதற்குள்ள ஒரு விடிவு காலம் வரட்டும் சங்கத்திற்கு. வேறு எந்த செலவுக்கும் நீங்கள் பணம் எடுக்க வேண்டாம். தயவு செய்து இந்த ஜிஎஸ்டி தொகையை செலுத்துவதற்காக ஆவணம் செய்யுங்கள். 3 பேரும் இணைந்து உங்கள் ஈகோவை கழட்டி தூக்கி ஓரம் வச்சிருங்க, அப்புறம் சண்டை போட்டுக்கங்க. முதல்ல பொதுநலத்தை பாதுகாத்து சங்கத்தை மீட்டுக் கொடுங்கள். சங்க பணத்தையாவது பாதுகாப்பாக வைத்துக் கொள்ளுங்கள். சங்கத்தை மீட்பது அப்புறம் இருக்கட்டும், பணத்தையாவது பாதுகாப்பாக வைத்துக் கொள்ளுங்கள். அதற்காக உடனடியாக நீங்கள் 3 பேரும் முடிவெடுத்து ஜிஎஸ்டி தொகையை கட்டுவதற்கான ஆவணம் செய்ய வேண்டும். யாரு கையெழுத்து போறாங்கிற பிரச்சனை வேணாம். நான் போட்டுமா நீ போட்டுமாங்கிற பிரச்சனை வேண்டாம். வங்கி அலுவலகம் போங்க, வங்கி அலுவலகத்துல அவங்களுக்கு அந்த உரிமையை கொடுங்க. எங்க சங்கம் இப்படி பிரச்சனை இருக்கனால இந்த எங்களுடைய ஜிஎஸ்டி தொகையை நீங்க டிடெக்ட் பண்றதுக்கு அதற்கான வழிமுறைகள் இருக்கிறது. கரண்ட் பில்ல இருந்து சம்பளத்துல இருந்து எல்லாமே வந்து ஆட்டோமேட்டிக்கா டிடெக்ட் ஆகிற சில வழிமுறைகள் சில சங்கங்களில் நடந்து கொண்டிருக்கிறது. அதை விசாரித்து விட்டு தான் இந்த பதிவை இடுகிறேன். ஆகையால் நீங்கள் இந்த ஜிஎஸ்டி தொகையை வருட வருடம் செலுத்த வேண்டிய நேரத்தில் சரியாக வங்கி மூலமாக செலுத்துவதற்கு நீங்கள் மூவரும் கையெழுத்திட்டு அந்த உரிமையை வங்கி அலுவலகத்துக்கு கொடுங்கள். சொத்து வரி கட்டுவதற்கான உரிமையை கொடுங்கள். கரண்ட் பில்லு கட்டுவதற்கான உரிமையை கொடுங்கள். மெயின்டெனன்ஸ் சார்ஜ் எடுக்கிறதுக்கு அங்க யார் மேனேஜ்மெண்டோ அவங்களுக்கு அவங்க அக்கௌண்ட்டுக்கு போற மாதிரி ஆட்டோ டெபிட் ஆகிற அளவுக்கு ஏதாவது வழிமுறைகள் செய்யுங்கள். இதையெல்லாம் நீங்கள் செய்தால்தான் சங்கம் காப்பாற்றப்படும். நடிகர் சங்கத்தில் ஒரு 17 வருடங்களுக்கு அப்புறம் தான் விடிவு காலம் பிறந்தது போல் 17 வருடங்கள் 18 வருடங்களுக்கு அப்புறம் தான் நமது சங்கத்திற்கு விடிவு காலம் ஏற்பட வேண்டும் என்ற ஒரு விதி இருந்தால் அன்று இந்த 6 கோடி நம்ம சங்கத்தை காப்பாற்றும். இல்லை என்றால் இந்த 6 கோடி அரசாங்கத்திற்கு சென்றடைந்து என்றோ ஒரு நாள் சங்கம் திறக்கும் என்று ஒரு நம்பிக்கையில் இருந்தவர்கள் அன்று ஏமாற்றப்படுவார்கள். அந்த ஏமாற்றத்தை தவிர்க்க வேண்டிய கடமை நிர்வாகிகளுக்கு இருக்கிறது. நிர்வாகிகள் தன்னுடைய கடமையை உணருங்கள். உங்களை நம்பி இருக்கிறார்களே அந்த உறுப்பினர்களுக்கு ஏதாவது ஒரு நன்மை செய்யுங்கள். 13,90,000 ரூபாய் கண்டுபிடிக்கப்பட்ட பிறகுதான் சங்கத்தை திறக்க வேண்டும் என்று ஒருவர் கூக்குரல் இடுகிறார். இந்த ஒரு 13,90,000 ரூபாய்க்காக சங்க பணம் 6 கோடியை இழப்பதற்கு நீங்கள் தயாராகிவிட்டீர்கள் என்று அந்த நிர்வாகியை பார்த்து நான் கேள்வி கேட்கின்றேன். உண்மையிலுமே சங்க நலன் இருந்தால் தயவு செய்து இதுக்கு பதில் அளியுங்கள். 13,90,000 ரூபாய் முக்கியமா அல்லது சங்க பணமான 6 கோடி முக்கியமா என்பதை நீங்கள் தீர்மானிக்க வேண்டும். இல்ல 13,90,000 தான் முக்கியம், நான் சொன்னதுதான் நடக்க வேண்டும் என்று நினைத்தீர்கள் என்றால் நீங்கள் ஒரு சுயநலவாதி, அல்லது சங்க பணம் காப்பாற்றப்பட வேண்டும் என்று நினைத்தால் நீங்கள் ஒரு பொதுநலவாதி. என்னுடைய வீட்டில் தான் சங்கத்தை நடத்துவேன் என்று தலைவர் தன்னுடைய நிலையை தொடர்ந்து கொண்டிருந்தால் அவர் சுயநலவாதி. இல்லை, இந்த சங்க பணம் காப்பாற்றப்பட வேண்டும் என்பதற்காக என்னுடைய ஈகோவை கழட்டி தூக்கி ஓரம் வைத்துவிட்டு சங்க செயலாளர்களை அழைத்து பேச தயாரானால் தலைவர் பொதுநலவாதி. ஒரு செயலாளர் எதற்கும் தயார் என்கிறார். நீங்கள் தயார் என்றால் தயவு செய்து மக்கள் மன்றத்தில் உங்களுடைய முடிவை அறிவியுங்கள். அல்லது உங்களை நாடி வந்து உங்களை பேசுபவர்களை மட்டும்தான் நீங்கள் இந்த விளக்கம் சொல்வீர்கள் என்றால் நீங்கள் ஒரு சுயநலவாதி. இல்லை, நான் எடுக்கும் முடிவு அனைத்து உறுப்பினர்களுக்கும் தெரிய வேண்டும் என்று நீங்கள் பொது தளத்தில் வெளியிட்டால் நீங்கள் பொதுநலவாதி. நீங்கள் சுயநலவாதியாக இருக்க வேண்டுமா அல்லது பொதுநலவாதியாக இருக்க வேண்டுமா என்பதை தீர்மானிக்க வேண்டிய கடமை உங்கள் மூவருக்கும் இருக்கிறது. நீங்கள் உணரவில்லை என்றால் சங்க உறுப்பினர்களிடம் ஒரு எழுச்சி உருவாகியிருக்கிறது. அந்த எழுச்சி புரட்சியாக மாறக்கூடிய கட்டாய சூழ்நிலையில் இருக்கிறது. புரட்சி என்றால் நீங்கள் நினைப்பது போல வன்முறை புரட்சி அல்ல. அந்த புரட்சி என்பது தன்னிச்சையாக நாங்கள் செய்ய போவதல்ல. அரசு அனுமதியுடன் அந்த புரட்சி வெடிக்கும். நமது சங்க நிலைமை அனைவருக்கும் புரியும்படி அந்த புரட்சி இருக்கும். சங்கத்திற்கு ஒரு விடிவு காலம் ஏற்படுவதற்கான புரட்சியாக அது இருக்கும். இந்த புரட்சி வெடிப்பதற்கான சாத்திய கூறுகள் இங்கு இருக்கிறது. எங்களை நம்புவதை விட உங்களை நம்பித்தான் உங்களை தேர்ந்தெடுத்து சங்கத்திற்கு நிர்வாகிகளாக அனுப்பி வைத்திருக்கின்றோம். அதனால் எங்களுக்கு முன்னோடி நீங்கள். நாங்கள் அந்த போராட்டத்தை கையில் எடுப்பதை தடுக்க வேண்டிய கட்டாய சூழ்நிலை உங்களுக்கு இருக்கிறது. ஆகையால் இந்த போராட்டம் நடப்பதற்கு முன்பாக உங்களுக்குள்ளாக பேசி ஒரு நல்ல முடிவை எடுத்து தயவு செய்து இந்த மார்ச் வரும்போது நம்ம சங்க அலுவலகத்துள்ள நாங்கெல்லாம் வந்து சந்தா தொகை கட்ட வேண்டும். அதற்கு நீங்கள் வழிவகை செய்ய வேண்டும். உடனே வீடியோ போட்டோன்னே என் மேல ஒரு வழக்கு, உடனே வீடியோ போட்டோன்னே நான் ஏதோ தலைவனாக வேண்டும் என்று நினைப்பதாக ஒரு நினைப்பு. இந்த நினைப்பையும் இந்த வழக்கையும் தள்ளி வையுங்கள். ஒரு தாய் தந்தை மனப்பான்மையில் யோசியுங்கள். ஒரு தாய் தந்தை என்ன நினைப்பார் என்றால், தான் அழிந்தாலும் பரவாயில்லை, தான் பயனடையாவிட்டாலும் பரவாயில்லை, தன்னுடைய சந்ததி பயனடைய வேண்டும் என்று நினைப்பதுதான் ஒரு சிறந்த தாய் தந்தையின் மனப்பான்மை. உங்களை நாங்கள் ஒரு தாய் தந்தை ஸ்தானத்தில் வைத்து ஒரு வேண்டுகோள் விடுக்கின்றோம். தயவு செய்து இந்த சங்க நலன் காப்பாற்றப்பட வேண்டும், இந்த சங்க பணம் காப்பாற்றப்பட வேண்டும், இந்த சங்க உறுப்பினர்கள் காப்பாற்றப்பட வேண்டும். சந்தா தொகை உறுப்பினர்களாகிய எங்களுக்கு உதவாவிட்டாலும் பரவாயில்லை, வருங்கால சந்ததியினருக்காவது உதவட்டும் என்று உறுப்பினர்களாகிய நாங்கள் தாய்மை உள்ளத்துடன் நினைக்கின்றோம். நிர்வாகிகளாக இருக்கும் நீங்கள் தயவு செய்து ஒரு தந்தை தாய் ஸ்தானத்திலிருந்து, ஒரு தந்தை தாய் மனப்பான்மையிலிருந்து இந்த சங்கத்தை காப்பாற்ற வேண்டும் என்று பாதம் தொட்டு வணங்கி கேட்டுக்கொள்கின்றோம். சங்கம் நன்றாக இருக்க வேண்டும் என்று உறுப்பினர்களின் தன்னலமற்ற ஒரு கோரிக்கை. இந்த கோரிக்கையை பரிசீலித்து இந்த அடிப்படை தேவைகளை தயவு செய்து வங்கி மூலமாக செலுத்தி நமது சங்க அலுவலகத்தை காப்பாற்றுங்கள், நமது சங்க பணத்தை காப்பாற்றுங்கள். தன்னை நம்பி இருப்பவர்களை காப்பாற்றுவதுடன் தன்னை நம்பி ஒப்படைத்த ஒரு பொருளையோ ஒரு சொத்தையோ அல்லது ஒரு பதவியையோ தன்னலமின்றி சுயநலமின்றி பொதுநலமாக யோசித்து அதை பாதுகாக்க வேண்டியது ஒரு நிர்வாகிகளுடைய கடமை. அதை சிறப்பாக செயல்படுத்த வேண்டிய கடமை தலைவர் செயலாளர்களுக்கு இருக்கிறது. இந்த யோசனையை யார் சொல்கிறார்கள் என்பது முக்கியமல்ல, நல்ல யோசனையாக இருக்கிறதா என்பதை மட்டும் யோசியுங்கள். ஒரு பாரம்பரிய சங்கத்தை அளித்த பாவத்தை நாம் சம்பாதிக்காமல் ஒரு பாரம்பரிய சங்கத்தை காப்பாற்றினோம் என்ற பெருமை உங்கள் மூவருக்கும் வந்து சேரட்டும். பாரம்பரிய சங்கத்தை காப்பாற்றுங்கள், காப்பாற்றுங்கள், காப்பாற்றுங்கள் என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கருஜேஎஸ் மணிமாறன். நன்றி, வணக்கம்.